வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காரைக்காலில் 78வது சுதந்திர தின விழா அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி மதகடியில் உள்ள காமராஜர் அரசு நிர்வாக வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. ஆண்டுதோறும் தேசிய கொடியை அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள் ஏற்றி வந்தனர். இந்த ஆண்டு சுதந்திர தினத்தில் தூய்மை பணியாளர்களின் பணியை அங்கீகரிக்கும் வகையில் மாவட்ட கலெக்டர் மணிகண்டன் உத்தரவின் பேரில் தேசிய கொடியை தூய்மை பணியாளர் சரோஜா ஏற்றி வைத்தார். இவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர் ஆவார். விழாவில் மாவட்ட collector Manikandan, senior SP Manish உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். சுதந்திர தினத்தில் அரசு விழாவில் தூய்மை பணியாளர் ஒருவர் தேசிய கொடியை ஏற்றுவது இதுவே முதல் முறையாகும். கலெக்டரின் இந்த நடவடிக்கை தூய்மை பணியாளர்கள் மற்றும் மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
93ல் நகராட்சியில் துப்புரவு பணியாளராக வேலையை சேர்ந்தேன். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு குப்பையும் அதையும் கூட்டி கஷ்டத்தில் இருந்தோம். ரொம்ப இதாக கேவலமாக நம்ம இதில் இருந்தோம். இன்றைக்கி மாவட்ட கலெக்டரும் எங்கள் கமிஷனர் மேடமும் எனக்கு காமராஜர் வளாகத்தில் கொடியேற்றி கொடுத்ததுக்கு சொல்லியிருக்காங்க. இதை ரொம்ப பெருமையாக நினச்சி நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
இந்திய யூனியன் பிரதேசங்களில் ஒன்றான புதுச்சேரியில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடந்த விழாவில் முதல்வர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் போலீசார் மற்றும் மாணவர்களின் அணிவகுப்பை பார்வையிட்டார். வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு விருது வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என திரளானோர் பங்கேற்றனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காவலர் அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட செல்கிறார்.
கோவை தொண்டாமுத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் வினித்குமார். இவரது மனைவி காயத்ரி, வயது 24. நிறைமாத கர்ப்பிணியான காயத்ரிக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. வீட்டில் இருந்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல 108 ஆம்புலன்ஸை அழைத்தனர். வீட்டிற்கு வந்த 108 ஆம்புலன்ஸ் மருத்துவ உதவியாளர் மற்றும் டிரைவருக்கு காயத்ரிக்கு குழந்தை பிறக்கும் சூழல் உண்டானது தெரிந்தது. இதனையடுத்து மருத்துவ உதவியாளரும் டிரைவரும் காயத்ரிக்கு வீட்டிலேயே பிரசவம் பார்த்தனர். அழகான ஆண் குழந்தை பிறந்தது. பின்னர் தாயும் சேயும் தொண்டாமுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். தாயும் சேயும் நலமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் ஆழ்கடல் நீச்சல் வீரர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இவர் சென்னை மற்றும் புதுச்சேரியில் ஆழ்கடல் நீச்சல் பயிற்சி பள்ளி நடத்தி வருகிறார். இவரது குழுவினர் ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தை ஒட்டி கடலுக்கு அடியில் தேசிய கொடியேற்றுவது வழக்கம். இந்த முறை 18வது ஆண்டாக சென்னை நீலாங்கரை மற்றும் ராமேஸ்வரத்தில் தமிழக மீன்வளத்துறை இணைந்து கடலில் 40 அடி ஆழத்தில் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் 20 ஆழ்கடல் பயிற்சி வீரர்கள் பங்கேற்றனர். இக்குழுவினர் சுதந்திர தினம், குடியரசு தினம் ஆகிய முக்கிய நாட்களில் கடலுக்கு அடியில் சாதனை செய்வது வழக்கமாகும். 78வது சுதந்திர தினத்தை வீடுகள் தோறும் கொடியேற்றி கொண்டாட பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனை ஏற்று கோர்ட் அனுமதியுடன் திருச்சி பாஜக சார்பில் தேசிய கொடி பைக் பேரணி நடைபெற்றது. மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபியில் இருந்து புறப்பட்ட பேரணி புத்தூர், தென்னூர், மரக்கடை, காந்தி மார்க்கெட், பெரிய கடை வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக காமராஜர் சிலை அருகே முடிந்தது. திருச்சி பாஜக தலைவர் ராஜசேகர் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் கௌதம் நடராஜன், தலைவர் புருஷோத்தமன் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
நமது இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எங்களுடைய மாநில தலைவர் அன்பு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஆணைக்கிணங்க பைக் ராலியானது இளைஞரணி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த இளைஞரணி முதல் நிகழ்ச்சியாக 12ஆம் தேதி திங்கட்கிழமை திருச்சி மாவட்டத்தில் நடைபெற இருந்த பேரணியை தமிழக காவல்துறை தடுத்து நிறுத்தியது. நாங்கள் சுதந்திர தேசிய கொடியை தான் எடுத்து செல்கிறோம், அதற்கு ஏன் நிறுத்துகிறீர்கள், எங்களை கைது செய்வேன் என்று விரட்டி அச்சுறுத்தல் செய்தது. பின்பு எங்களது மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த பைக் பேரணிக்கு அனுமதியை பெற்று தந்தார். அதன் பேரில் திருச்சி மாநகர் மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் ராஜசேகரன், மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் கௌதம் ராகராஜன் மற்றும் என்னுடைய இளைஞரணி மாநில மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து திருச்சி மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்று கூடி இந்த பைக் பேரணியை கோர்ட்டின் ஆணைக்கு இணங்க கோர்ட்டின் உத்தரவின்படி வழிகாட்டுதலின்படியும் இந்த இளைஞரணி பைக் பேரணியை நடத்தி முடித்துள்ளோம்.
இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் உள்ள கோவை புத்தூர் ஆசிரம் மெட்ரிக் பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒருங்கிணைந்த இந்தியா உருவான வரலாற்றை நிகழ்ச்சியாக நடத்தினர். பிரிந்து கிடந்த 17 மாநிலங்கள் இணைந்து இந்தியாவாக மாறியதை தனித்தனி குழுவாக நின்று பின் ஒருங்கிணைந்த இந்தியாவாக வரைபடமாக நின்று விளக்கினர். தொடர்ந்து தேசிய கொடியை பிடித்து நின்றது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இதனை பொதுமக்கள் பார்த்து பாராட்டி மகிழ்ந்தனர். ஈரோடு மாவட்டம் புதூர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இதில் குடியிருப்புகளுக்கு செல்லும் சாலை விரிவாக்கப் பணியின் போது அகற்றப்பட்டன. இதனால் அப்பகுதி மக்கள் வாகனங்களில் வெளியே வர முடியாத நிலை உள்ளது. சாலை வசதி கேட்டு மாவட்ட நிர்வாகத்திற்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் பலமுறை மனு அளித்தனர். நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனை கண்டித்து குருநாதன் புதூர் பகுதி மக்கள் சாலை வசதி கேட்டு சுதந்திர தினத்தை புறக்கணித்தனர். கோரிக்கையை வலியுறுத்தி தங்களது வீடுகளில் கருப்பு கொடியேற்றினர்.
நெடுஞ்சாலை ரோடு போடல, கீழே ரோடு மட்டம் மேலே இருந்தது. இப்போ கீழே 10 அடியால் கீழே பறித்து எங்களுக்கு ரோடு வசதி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் நாங்கள் ஒரு வருஷமாக மனு கொடுத்து எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். யாருமே வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இது வந்து நாங்கள் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்குன்னு சொல்லி இது பண்ணுங்காட்டி இப்போ சுதந்திர தின புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால வந்து இப்போ வந்து அதிகாரி வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், 10 நாள் ஆகுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த சரி வேலையை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் வந்து அதை சொல்ல மாட்டேங்குது. எல்லாம் யார் வந்தாலும் 10 நாள் ஆகும் பண்ணி கொடுக்குறோம், பணம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்களே வந்து எங்களுக்கு தடை வசதி இல்லாத நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் சின்ன சிறுசு ஒரு காய்கறிக்கார் வர மாட்டேங்கிறாங்க, ஒரு சிலிண்டருக்காரர் ரோட்லேயே இறக்கி வச்சுட்டு போகிறாங்க, யாரும் உள்ளுக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஒரு வீடு கட்டுறனா கூட மண் கொண்டு வர ஒரு மண் கொண்டு வரக்கு உள்ளுக்கு வர முடியறதில்ல. பிரசன்ட் ரேட்டு சொன்னாலும் அது ரோடு ஹைவேஸ் தான் பார்க்குங்கிறாங்க. யாருக்கிட்ட மனு கொடுத்தாலும் யார் இது பண்ண, இதுக்கு நாங்கள் யாருக்கிட்ட நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த கண்ண இது புறக்கணிப்பு நாங்கள் நடவடிக்கை நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
எங்களுது வந்து 30 குடும்பம், 500 பேர் எல்லாம் வசிச்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இங்கே நெடுஞ்சாலை வந்து அமைச்சாங்க. அது அமைச்சதில் வந்து எங்களுக்கு தடை வசதி பண்ணி கொடுக்குறனாங்க. ஒரு வருஷம் நாங்களும் மனு கொடுத்தோம். கலெக்டர் வரைக்கும் எல்லாமே கொண்டு போனோம். எந்த இதுவுமே எங்களுக்கு பண்ணல. இதை தடை வசதி இல்லாதனால ஒரு வண்டி வாகனம் மேலே வர மாட்டேங்கிறாங்க. சிலிண்டர் வந்தாங்கன்னா ரோட்டில் இறக்கி விட்றாங்க. அதனால் வந்து நாங்கள் சுதந்திர தினத்தை வந்து புறக்கணிக்கிறோங்க. இதுக்கு மேலே ஸ்டெப் எடுக்கல அப்படின்னா எங்களது ration card, Aadhaar card collector office கொண்டு போய் எல்லாம் போய் உக்காந்துக்குவாங்க.
ஊட்டி அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் சுதந்திர தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கலெக்டர் லட்சுமி பவியா டன்னீரு தேசிய கொடி ஏற்றி காவல்துறை மற்றும் NCC மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். விழாவில் 15 பயனாளிகளுக்கு 25,57,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டன. பழங்குடி இருளர் மற்றும் பெட்டகுறும்பர் மக்கள் தங்களின் கலாச்சார உடையணிந்து நடனமாடினர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. வெடிகுண்டு நிபுணர்களின் மோப்ப நாய்களான வெற்றி, மதி, மோக்கா, ஜீரோ சாகச நிகழ்ச்சிகள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் வளர்ப்பு யானைகள் வரிசையாக அணிவகுத்து நிற்க அதன் மீது பாகன்கள் தேசிய கொடியை ஏந்தி அமர்ந்திருந்தனர். வன ஊழியர்கள் முன்னால் அணிவகுத்து நின்றனர். முதுமலை துணை இயக்குநர் வெங்கடேஷ் பிரபு தேசிய கொடி ஏற்றி மரியாதை செய்தார். தொடர்ந்து வன ஊழியர்கள் மரியாதை செலுத்த யானைகள் தும்பிக்கையை உயர்த்தி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தியது. விழாவில் வனச்சரகர்கள் பரத், சிவக்குமார், விஜயன் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பங்கேற்றனர்.